रब मुस्तफ़ा तू मुझे हज पे बुला, आके मैं देख लूं आंख से काबा तेरा।
அண்டை வீட்டார்கள், நம்மோடு முஹப்பத்தாக இருப்பவர்கள், கோபித்துக் கொண்டிருப்பவர்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னித் தருவாயாக. அனைவரும் உன்னுடைய அடியார்களாக இருக்கிறார்கள் ரஹ்மானே. அனைவரும் எல்லா தவறுகளையும் செய்யக்கூடியவர்கள் என்று உனக்கு தெரியும் ரஹ்மானே. எனவேதான் நீ அவர்களை மன்னிப்புடைய வாசலை திறந்து கொடுத்திருக்கிறாய் ரஹ்மானே. எனவே நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னித் தருவாயாக. தெரிந்து கொண்டு செய்த பாவங்கள், தெரியாதனமாக செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித் தருவாயாக. இரவு பகலில் செய்த பாவங்கள், தனிமையில் செய்த பாவங்கள், பரகசியமாக செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித் தருவாயாக. யா அல்லாஹ், இப்பொழுது நாம் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த துஆக்களை எமது பாவங்களை மையமாக வைத்து தட்டி விடாதே ரஹ்மானே. உன்னுடைய ரஹமத்தை கொண்டு இந்த பாவங்களை மன்னித்து உன் நமது துஆக்களை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த இடத்திலே பெருங்குளம் என்ற இந்த இடத்திலே ஓதப்பட்ட எல்லா குர்ஆனுடைய நன்மைகளையும் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரௌலா ஷரீஃபுக்கு சேர்த்து வைப்பாயாக. அங்கே இருந்து எல்லா நபிமார்கள், அஹ்லுல் பைத்துகள், ரசூல்மார்கள், சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபா தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், முஹத்திதீன்கள், குருமார்கள், வலிமார்கள், நாதாக்கள், மஷாயிகுமார்கள் அனைவருக்கும் சேர்த்து வைப்பாயாக. விசேஷமாக இந்த பெருங்குளம் என்ற ஊரிலே வாழ்ந்து மறைந்த ஆண்கள், பெண்கள், வயதாளிகள், சிறுவர்கள் அனைவருக்கும் அதனை சேர்த்து வைப்பாயாக. இந்த ஊரை சுற்றி வாழக்கூடிய எல்லா முஸ்லிமான ஆண்கள், பெண்கள் அனைவருடைய கபர்களுக்கும் சேர்த்து வைப்பாயாக. இந்த ராமநாதபுரம் என்று இருக்கக்கூடிய அனைத்து கபராளிகளுக்கும் சேர்த்து வைப்பாயாக. இந்த தமிழ்நாடு என்று சொல்லக்கூடிய எல்லா இடங்களிலும் அடக்கம் செய்யப்பட்ட அனைத்து கபராளிகளுக்கும் சேர்த்து வைப்பாயாக. முழு இந்தியாவிலும் நல்லடக்கம் செய்யப்பட்ட ஆண்கள், பெண்கள், வயதாளிகள், சிறுவர்கள் அனைவருடைய கபர்களுக்கும் சேர்த்து வைப்பாயாக. அந்த குர்ஆனுடைய பரக்கத்தை கொண்டு அந்த கபர்களை விஷாலமாக்கி வைப்பாயாக, வெளிச்சமாக்கி வைப்பாயாக, ஒளிமயமாக்கி வைப்பாயாக, விஷாலமாக்கி வைப்பாயாக. கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒவ்வொரு நாளும் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை அவர்களுக்கு கொடுப்பாயாக. இந்த பள்ளிவாசலை விட வெளிச்சமானதாக அந்த கபர்களை ஆக்கி வைப்பாயாக. அதே போல யா அல்லாஹ், சுனாமியில் மூத்தாக்கப்பட்டவர்களுக்கும் சேர்த்து வைப்பாயாக. கொரோனாவில் மூத்தாக்கப்பட்டவர்களுக்கும் சேர்த்து வைப்பாயாக. பலஸ்தீனிலும் கசாவிலும் ஷஹீதாக்கப்பட்டவர்களுக்கும் சேர்த்து வைப்பாயாக. அவர்களுக்கு நிவாரணத்தை கொடுப்பாயாக. அவர்களுக்கு மன நிம்மதியை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், நாம் சந்தோஷமாக சாப்பிடக்கூடியவர்களாக இருக்கிறோம் ரஹ்மானே. ஆனால் அவர்கள் சாப்பிடுவதற்கோ குடிப்பதற்கோ இல்லாமல், கரண்டும் இல்லாமல், தண்ணீரும் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள் யா அல்லாஹ். ஷஹீதுகளாக இஸ்லாத்திற்காக கஷ்டப்படுகிறார்கள் யா அல்லாஹ்.
கை கால் கண் மூக்கு காது இல்லாதவர்களாக சேதமடைந்தவர்களாக கஷ்டப்படுகிறார்கள் யா அல்லாஹ். தாய் தகப்பனோ குடும்பத்தினர்களோ சகோதர சகோதரிகளோ இல்லாதவர்களாக வீடு வாசலும் இல்லாதவர்களாக அகதிகளாக கஷ்டப்படுகிறார்கள் யா அல்லாஹ். அவர்களும் எங்களை போன்ற உயிருள்ளவர்கள் யா அல்லாஹ், எங்களை போன்ற உணர்ச்சி உள்ளவர்கள் யா அல்லாஹ், எங்களை போன்ற அறிவுள்ளவர்கள் யா அல்லாஹ், எங்களை போன்ற அனைத்தும் உள்ளவர்கள் யா அல்லாஹ். என்றாலும் நாங்கள் நன்றி செலுத்த மறந்து விட்டோம் யா அல்லாஹ். நன்றி கெட்டவர்களாக வாழ்கிறோம் யா அல்லாஹ். எனவே எங்கள் அனைவரையும் நன்றியுள்ளவர்களாக ஆக்கி அருள்வாயாக. ஐவேளை தொழுகைகளை பேணுதலோடு தொழக்கூடிய சீதேவிகளாக ஆக்கி தருவாயாக. இந்த பள்ளிவாசலை கியாமத்து நாள் வரையில் நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு கூட்டத்தை இந்த பள்ளியிலே இந்த ஊரிலே உருவாக்குவாயாக. இவ்வளவு காலமாக நிர்வாகம் செய்து வந்த நூறு வருடங்களுக்கு மேலால் யாரெல்லாம் இந்த பள்ளிவாசலுக்கு வியர்வையாலும் உடம்பாலும் குணத்தாலும் நேரத்தாலும் பணத்தாலும் செல்வத்தாலும் கஷ்டப்பட்டு யாரெல்லாம் இந்த பள்ளிவாசலுக்கு வந்து ஒரு ரூபாயாவது செலவழித்தார்களோ அல்லது ஒரு சுஜூதாவது செய்தார்களோ அல்லது ஒரு பார்வையாவது பார்த்தார்களோ அவர்கள் அனைவருக்கும் நீ ரஹ்மத்து செய்வாயாக. அவர்கள் அனைவருக்கும் நீ நரகத்தை ஹராமாக்கி வைப்பாயாக. அவர்கள் அனைவருக்கும் நீ சுவர்க்கத்தை வாஜிபாக்குவாயாக. உன்னுடைய அருள் நிறைந்த ரஹ்மத்துல் ஆலமீனான கண்மணி நாயகன் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருள் பார்வையை அந்த வீடுகளுக்கு கொடுப்பாயாக. யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸிலே இருக்கக்கூடிய அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. அனைவருடைய பாவங்களையும் நன்மைகளாக மாற்றி வைப்பாயாக. யா அல்லாஹ், தெரியாதனமாக நாம் பாவம் செய்து விட்டோம் யா அல்லாஹ். இனிமேலாவது பாவம் செய்து விடாமல் நீதான் எங்களை காப்பாற்ற வேண்டும் யா அல்லாஹ். எங்களுக்கு சக்தி கிடையாது யா அல்லாஹ். அனைத்து சக்திகளுக்கும் சொந்தக்காரன் நீதான் யா அல்லாஹ். ஷைத்தானை முறியடிக்கக்கூடிய சக்தி உள்ளவன் நீதான் யா அல்லாஹ். எனவே ரப்பே ரஹ்மானே, ஷைத்தானுடைய தீங்குகளை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. சூனியம் கண்ணூறு நாவர்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. பொறாமைக்காரருடைய சூழ்ச்சிகளை விட்டு பாதுகாப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, நாளைய தினமும் நாளை நாளை மறுநாள் தினமும் கொண்டாட இருக்கக்கூடிய இந்த நூற்றாண்டு விழாவை சரியான முறையில் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. இஹ்லாஸ் என்னும் மன தூய்மையை தருவாயாக. நோய் நொம்பலம் இல்லாமல், கடன் தொல்லைகள் இல்லாமல், ஆபியத்தோடு ரஹ்மத்தோடு பரக்கத்தோடு ஒற்றுமையோடு ஹயாத்து நீளமாக இந்த ஒரு மக்கள் வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. தற்பெருமையை விட்டு நம்மை பாதுகாப்பாயாக. மமதையை விட்டு பாதுகாப்பாயாக. நான் மற்றவர்களை சீரழிப்பதை விட்டு பாதுகாப்பாயாக. எல்லோரை விட நான் மேலானவன் என்ற எண்ணம் வந்து விடாமல் பாதுகாப்பாயாக. என்னை விட மற்றவர்கள் சிறந்தவர்கள் என்ற தன்மையை தருவாயாக. பணிந்து போகக்கூடிய தன்மையை தருவாயாக. விட்டுக் கொடுக்கிற தன்மையை தருவாயாக. பொறுமை செய்கிற தன்மையை தருவாயாக. மன்னிக்கிற தன்மையை தருவாயாக. மன்னிப்பு கேட்கிற தன்மையை தருவாயாக. இந்த ஊரிலே வாழக்கூடிய அனைவரையும் செல்வந்தர்களாக ஆக்குவாயாக. பணம் இல்லாமல் வாழ வைப்பாயாக. நோய் இல்லாமல் வாழ வைப்பாயாக. பலாய் முசீபத்துகள் பிரச்சனைகள்.
ஃபித்னாக்கள், ஃபசாதுகள், ஆபத்துகள், பித்தலாட்டங்களை விட்டு பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நம்முடைய கல்வை வெளிச்சமாக்கி வைப்பாயாக. கல்வியிலே ரஹ்மத்துடைய மலக்குகளுக்கு இடம் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. ஷைத்தானையும் நஃப்ஸையும் துனியாவையும் கல்விலே விட்டு அகற்றுவாயாக. நாம் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் ரப்பே ரப்பே ரஹ்மானே, வலிமார்களுடைய துஆ பரக்கத்துகள் இல்லாமல் வாழ முடியாது யா அல்லாஹ். அவர்களை நீ மஹப்பத்து வைக்க சொல்லி இருக்கிறாய் யா அல்லாஹ். சுஹதாக்களை மஹப்பத்து வைக்க சொல்லி இருக்கிறாய் யா அல்லாஹ். நபிமார்கள் ரசூல்மார்களை மஹப்பத்து வைக்க சொல்லி இருக்கிறாய் யா அல்லாஹ். பத்ருடைய சஹாபாக்களை அவர்களுடைய பரக்கத்தை நமது துஆக்களை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், நம்முடைய குடும்பங்களை ஒற்றுமைப்படுத்தி வைப்பாயாக. கணவன் மனைவிமார்கள் பிரிந்து விடாமல் பாதுகாப்பாயாக. பிள்ளைகள் அனாதைகளாக ஆகிவிடாமல் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸிலே யார் யாரெல்லாம் என்னென்ன கவலைகளை சுமந்து கொண்டு வந்திருக்கிறார்களோ அவர்களை உனக்கு தெரியும் யா அல்லாஹ். அவர்கள் இந்த பள்ளிவாசலிருந்து வெளியிலே செல்வதற்கு முன்பதாக அந்த கவலைகளை நீக்கி வைப்பாயாக. சஞ்சலங்களை நீக்கி வைப்பாயாக. நோய் நொம்பலங்களை நீக்கி வைப்பாயாக. துக்கம் துயரங்களை நீக்கி வைப்பாயாக. மன நிம்மதியோடு, சந்தோஷத்தோடு, பரக்கத்தோடு, ரஹ்மத்தோடு, ஆபியத்தோடு, ஹயாத் நீளமாக நோய் இல்லாமல் கடன் இல்லாமல் வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருவாயாக. யா அல்லாஹ், நம்முடைய கல்விலே என்னென்ன ஹலாலான ஹாஜத்துகள் இருக்கின்றனவோ அனைத்து ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி வைப்பாயாக. அதே போல யா அல்லாஹ், நாம் பெற்று வளர்க்கக்கூடிய நமது ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையும் விபச்சாரத்தை விட்டு பாதுகாப்பாயாக. கெட்ட நடத்தைகள், கெட்ட கூட்டாளிமார்கள், கெட்ட குடிமானங்கள், கெட்ட பார்கள் பார்வைகளை விட்டு பாதுகாப்பாயாக. கணவன் மனைவிமார்கள் பிரிந்து விடாமல் பாதுகாப்பாயாக. அவர்களை கடைசி வரையில் புரிந்துணர்வோடு வாழ வைப்பாயாக. அன்பே ரஹ்மானே, இந்த பள்ளி வாசலிலே ரஹ்மத்துடைய மலக்குகளும் சேர்ந்துதான் இந்த நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகிறார்கள் யா அல்லாஹ். இது உன்னுடைய மாளிகை யா அல்லாஹ். இது நமது வீடு அல்லையா அல்லாஹ். நம்முடைய மாளிகை அல்லையா அல்லாஹ். நமது சொத்துக்கள் இல்லையா அல்லாஹ். இந்த பள்ளிவாசல் இருக்கக்கூடிய மிம்பர் ஷரீஃப் கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொந்தமானது யா அல்லாஹ். இந்த பள்ளிவாசலிலே பல நல்லடியார்கள் மௌத்தாகி இருப்பார்கள் யா அல்லாஹ். இந்த பள்ளிவாசலிலே பல நல்லடியார்கள் சுஜூத் செய்திருப்பார்கள் யா அல்லாஹ். இந்த பள்ளிவாசலை வலிமார்கள் மிதித்திருப்பார்கள் யா அல்லாஹ். இந்த பள்ளிவாசலை விடுபடாமல் பல வருடங்கள் தஹஜ்ஜத் தொழக்கூடியவர்கள் மிதித்திருப்பார்கள் யா அல்லாஹ். இதனுடைய பெருமதி தெரியாமல் சும்மா ஆமீன் சொல்கிறோம் யா அல்லாஹ். சும்மா துஆ கேட்கிறோம் யா அல்லாஹ். இதனுடைய பெருமதியை விளங்கப்படுத்துவாயாக. இதனுடைய பெருமதியை விளங்கப்படுத்துவாயாக. இதனுடைய பெருமதியை விளங்கப்படுத்துவாயாக. யாரெல்லாம் வெளிநாடுகளிலிருந்து இந்த விழாவுக்கு வர முடியாமல் போய்விட்டதோ அவர்களுக்கும் நீ ரஹ்மத்து செய்வாயாக. அவர்களுக்கும் நீ பரக்கத்து செய்வாயாக. அவர்களுக்கும் இந்த துஆவில் ஒரு பங்கை கொடுத்தருள்வாயாக. இன்றிரவு இந்த இடத்துக்கு வர முடியாமல் போய் இந்த பெருங்குளத்திலே யாரெல்லாம் வீடுகளில் இருக்கிறார்களோ, பாதைகள் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் இந்த துஆவில் ஒரு பங்கை கொடுப்பாயாக. இஹ்லாஸ் என்னும் மன தூய்மையோடு ஓதிய துஆவாக ஆக்கி தருவாயாக. அன்பு ரஹமத்தை கொண்டு ரஹமத்துல் ஆலமீன் கண்மணி நாயகம் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்தை கொண்டு நமது துஆக்களை கபூல் செய்வாயாக. இந்த ஊரிலே வாழக்கூடிய கடனாளிகளுக்கு நீ நிவாரணம் கொடுப்பாயாக. சொந்த வீடு வாசல் இல்லாதவர்களுக்கு சொந்த இல்லறங்களை கொடுத்தருள்வாயாக. இந்த ஊரிலே வாழ்பவர்களும் இந்த ஊரை சேர்ந்த மலேசியாவில் வாழக்கூடியவர்களும் இந்த ஊரை சேர்ந்த சிங்கப்பூரிலும் வேறு நாடுகளிலும் வாழக்கூடியவர்கள் பெயர் குறிப்பிட விட்டும் நீ தேவையற்றவனாக இருக்கிறாயா அல்லாஹ். அவர்களுக்கு எந்த விதமான சோதனைகளும் வந்து விடாமல் பாதுகாப்பாயாக, தொல்லைகளும் வந்து விடாமல் பாதுகாப்பாயாக. இந்த ஊர் மக்களையும் வெளிநாட்டில் வாழக்கூடிய மக்களையும் நீயே அடைய வளைந்து கொள்வாயாக. யா அல்லாஹ், நாம் என்னென்ன துஆக்களை கேட்க இருந்து மறந்து விட்டோமோ அனைத்தையும் ஞாபகப்படுத்துவாயாக. அப்படியே மறந்து விட்டால் நமக்கு என்ன தேவை என்று உனக்கு தெரியும் யா அல்லாஹ். தாய் தகப்பனை விட எங்களோடு அதிகம் அதிகமான மஹப்பத்து வைத்த ரப்பே, எங்கள் நம்மை விட நம்மோடு அன்பு வைத்த ரப்பே, நம்முடைய உடம்போடு நம்மை விட அன்பு வைத்த ரப்பே, நமது ரூஹுக்கு சொந்தக்காரரான ரப்பே, எப்பொழுதும் எல்லா நேரத்திலும் தேவையான நேரத்தில் என்னுடைய உயிரை வாங்க தகுதியான ரப்பே, உன்னிடத்தில் தான் அனைத்தும் கைவசம் இருக்கிறது யா அல்லாஹ். எங்களுடைய ஹயாத்தை நீளமாக்கி வைப்பாயாக, பரக்கத்தோடு வாழ வைப்பாயாக, ஒற்றுமையோடு வாழ வைப்பாயாக. ஏழை எளிய மக்களுக்கும் விதவைகளுக்கும் அனாதைகளுக்கும் கஷ்டவாளிகளுக்கும் அள்ளி வழங்கக்கூடிய செல்வந்தர்களாக ஆக்கி வைப்பாயாக. எல்லா வீடுகளுக்கும் பரக்கத்து செய்வாயாக. இந்த ஊரை செழிப்பாக்கி தருவாயாக. ரஹமத்துடைய மலக்குகளை கொண்டு இந்த ஊர் மக்களுக்கு பரக்கத்து செய்வாயாக. யாரெல்லாம் என்னென்ன துஆக்களோடு ஸலாத்து நாரியாவை ஓதி இந்த இடத்திலே நேர்ச்சையாக ஓத இருக்கிறார்களோ, அல்லது பரக்கத்துக்காக ஓத இருக்கிறார்களோ, அல்லது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மஹப்பத்துக்காக ஓத இருக்கிறார்களோ, யாராக இருந்தாலும் ஓத தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் அனைவருக்கும் அந்த ஸலவாத்து நாரியாவுடைய பாக்கியத்தை கொடுப்பாயாக. அந்த ஸலவாத்துடைய பரக்கத்தை கொண்டு நமது துஆக்களை கபூல் செய்வாயாக. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا اغفر لنا ولمشايخنا ولأساتذتنا ولوالدينا رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله تعالى وسلم على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه أجمعين. آمين. بفضل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.